பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. தக்காளி 2.5 கிலோ 100 ரூபா, கிலோ 40 ரூபா. பூண்டு கிலோ 100 ரூபா. அக்கா, ஒரு மூட்டை எடுத்து வந்துருங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. தக்காளி 2.5 கிலோ 100 ரூபா, கிலோ 40 ரூபா. பூண்டு கிலோ 100 ரூபா. அக்கா, ஒரு மூட்டை எடுத்து வந்துருங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. தக்காளி 2.5 கிலோ 100 ரூபா, கிலோ 40 ரூபா.
SNB property YouTube channel நேயர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தா ராசிபுரம் டவுனு புது பஸ் ஸ்டாண்டு 60 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தா உங்களுக்கு ராசிபுரம் டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதே மாதிரி புது பஸ் ஸ்டாண்ட் நிர்மாணிக்கிறாங்க, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது ப்ராப்பர்ட்டி. கிழக்கு பக்கம் தார் ரோடு, இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல இருக்குது. ஏன்னா எப்பயுமே வாடிக்கையாளர்களுக்கு வந்து தரமான சொத்தை வழங்குறது நான் குறியாக இருக்கும். ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் வாங்கினாங்களா மினிமம் லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் டெய்லி சொத்துக்கள் அப்லோடு பண்ணும்போது ரொம்ப கவனமாக சுத்தக்கரை சொத்தை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாத வாழணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த சொத்து வந்து பார்த்தா நேரடியாக, அதாவது ஒரே கையெழுத்துங்க, ரெண்டு கையெழுத்து, ரெண்டு லேடிஸ் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர், விற்று கொடுக்க சொல்லியிருக்காங்க. நேரடியாக வந்திருக்கோம் ஸ்பாட்டுக்கு. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. பெரும்பாலும் வந்து தார் ரோடு சொத்து ஏன் போடுறோம் அப்படின்னா, வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய வாங்கியிருக்காங்க, வாங்கி ரீசேல் பண்ணியிருக்காங்க. செம்மண். இந்த சொத்தில் வந்து ஒரு சிறப்பம்சம் இருக்குது. என்னென்னு பார்த்தா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் வருது. கிழக்கு பக்கம் வந்து பஸ் ரூட்டு, அதே மாதிரி ப்ராப்பர்ட்டியோட தெற்கு பக்கமும் உங்களுக்கு ரோடு பேஸ் வருதுங்க. நடந்து போயிட்டுருக்குறோம். இந்த 60 சென்ட் வந்து என்ன ரேட்டு அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா இமீடியட்டாக வாங்க. ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது ப்ராப்பர்ட்டி.
பக்கத்துலேயே 3 பேஸ் கம்பம் இருக்குது, கரண்ட்டு. நடந்து போயிட்டுருக்குறோம். இதுதாங்க அந்த சொத்து. இந்த ப்ராப்பர்ட்டி லாஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு ரோடு இருக்குது. இந்த சொத்து வேணுங்கிறீங்களா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி செட்டிங் உட்கார வச்சிடறோம். அதே மாதிரி உங்களோட சொத்துக்கெல்லாம் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக நிறுவனத்தில் விளம்பரம் பண்ணுங்கள். அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். நிறைய சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ வரும். உங்களோட நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குங்க ப்ராப்பர்ட்டி. செம்மண், ரெட் சாயில். இது சொத்து வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.